அங்கே முதியவர்களுடைய தொகை கூடுதலாக இருக்கிறது. ஏன் முதியவர்களுடைய தொகை கூடுதலாக இருக்கின்றது என்றால், நம்முடைய நாட்டை பொறுத்தவரையிலே நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பின்பு நாம் எல்லாம் கிழவர்களாகி விடுகின்றோம். ஆனால் சீனாவை பொறுத்தவரையிலே எண்பது தொண்ணூறு வயது இளைஞர்கள் அங்கு இருக்கின்றார்கள். நான் அவதானித்தேன், ஒவ்வொரு பணிமனையின் முன்னாலும் ஒவ்வொரு பாடசாலையின் முன்னாலும் சிறு சிறு விளையாட்டு மைதானங்கள் இருக்கின்றன. பாடங்கள் தொடங்குவதற்கு முன்பு, பணிகள் தொடங்குவதற்கு முன்பு அங்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்களும் பாட பணிமனையிலே பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்களும் ஒரு பதினைந்து நிமிடம் உடற்பயிற்சி செய்கின்றார்கள். உடற்பயிற்சி செய்ததற்கு பின்புதான் அவர்கள் வேலைகளுக்கு செல்கின்றார்கள். அதே போன்று நாட்டின் எல்லா பகுதிகளிலும் சிறு சிறு விளையாட்டு திடல்கள் இருக்கின்றன. ஊரில் உள்ள அனைவரும் வந்து உடற்பயிற்சி செய்கின்றார்கள். அந்த உடற்பயிற்சியின் காரணமாக ஆரோக்கியம் உள்ள ஒரு சமுதாயம் அங்கே இருக்கிறது. இது எதை காட்டுகின்றது என்றால், உடற்பயிற்சி என்பது வாழ்விலே மிகவும் முக்கியமானது என்பது. அதனை பாடத்தினூடாக அறிமுகப்படுத்துவதுதான் விளையாட்டுப் போட்டி. பாடசாலையில் ஏற்படுகின்ற பல்வேறு கள நிகழ்ச்சிகளில், வெளிக்கள நிகழ்ச்சிகளிலே மிக முக்கியமான நிகழ்ச்சியாக, ஒரு குதூகலம் தருகின்ற நிகழ்ச்சியாக ஊரோடு சேர்ந்து மாணவர்களும் மற்றவர்களும் மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு குதூகல நிகழ்ச்சியாகவும், அதே நேரத்திலே அறிவு, திறன், மனப்பாங்கு என்பவற்றை வளர்த்துக் கொள்ளுகின்ற மிக சிறந்த கல்வி இலக்கை நோக்கி மாணவர்களை நடத்துகின்ற நிகழ்வாகவும் இந்த விளையாட்டுப் போட்டிகள் அமைகின்றன. நாடெங்கும் உள்ள பாடசாலைகள் இவற்றை கிரமமாக நடத்தி வருகின்றன. அந்த வகையிலே உங்களுடைய எருவில் கண்ணகி மகாவித்தியாலயம் இந்த விளையாட்டுப் போட்டியை சிறப்புற நடத்துகின்றது. இந்த விளையாட்டுப் போட்டி சிறப்புற நடந்துவர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அவை நடந்து கொண்டிருக்கின்றன. எங்களுடைய முடியுடை மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். ஆம், மும்முடி சோழ மண்டலத்தை ஒளிரச் செய்து தமிழர்களை தலை நிமிரச் செய்திருக்கின்ற சோழன், கனக விஜயரின் முடித்தலை நெகித்து கல்லினை வைத்த சேரன், இமய வரம்பினில் மீன்கொடி ஏற்றி இசைப்பட வாழ்வித்த பாண்டியன் ஆகிய எங்கள் முடிமன்னர்கள் மூவரை முன்னிறுத்தி என்ற விளையாட்டுப் போட்டி நடைபெறுகின்றது. ஆகவேதான் சொன்னேன், இது நடக்க கூடாத காரியம் என்று. ஆனால் இது விளையாட்டு போட்டி என்ற வகையிலே இந்த மோதல் ஒரு விளையாட்டு மோதலாக இருக்கிறது. ஆக நம்முடைய எல்லா செயற்பாடுகளும் விளையாட்டு என்ற வகையிலே போட்டிகளாக ஆகுகின்ற பொழுது அது சமுதாயத்தின் மிக சிறந்த ஒரு கோணத்தில் சமுதாயத்தை விட்டுச் செல்லக்கூடியதாக இருக்கும். நாம் விளையாட்டினுடைய வரலாற்றை பார்ப்பதற்கு வரலாற்று பக்கங்களை புரட்டுகின்ற பொழுது கிரேக்க நாட்டில் சென்றிருக்கின்றோம். கிரேக்கத்திலே இருந்த ஆதென்ஸ், ஸ்பார்டா நாடுகள் வருடம் முழுவதும் போர் செய்து கொண்டிருந்தன. அங்கிருந்த இளைஞர்கள் குருதி சிந்திக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய புஜபல பராக்கிரமம் எல்லாம் போர்க்களங்களிலேதான் வெளிக்கொணரப்பட்டன. இந்த நிலைமையை மாற்றிட வேண்டும் என்று அறிஞர்கள் சிந்தித்தார்கள். ஆகவே இதை அப்படியே நிறுத்திவிடுவதோ அப்படியே கட்டுப்படுத்துவதோ மார்க்கம் அல்ல என்று அறிஞர்கள் கண்டதன் காரணமாக இந்த புஜ பல பராக்கிரமங்களை வேறு விதத்திலே செயற்படுத்தும் வகையிலே அவற்றுக்கு விளையாட்டு என்கின்ற உருவத்தை கொடுத்தார்கள். அங்கே போர்க்களத்திலே எறியப்பட்ட ஈட்டி இங்கு விளையாட்டு மைதானத்திலே ஈட்டி எறிதலாகியது. போர்க்களத்திலே பாவிக்கப்பட்ட தண்டாயுதம், கதாயுதம் என்பன இங்கு குண்டு போடுதலாக ஆகிவிட்டது. அங்கு போர்க்களத்திலே மற்றவர்களை துரத்தி ஓடி அவர்களை வெட்டி சாய்க்கின்ற விளையாட்டு இங்கு ஓட்ட போட்டியாக மாறியது. ஆக ஆதென்ஸும் ஸ்பார்டாவும் ஒலிம்பிக் மலை அருகிலே விளையாட்டு என்ற நிகழ்விலே ஒன்றுபட்டது. அதன் காரணமாக மக்களுடைய புஜ பல பராக்கிரமம் என்பது அழிவிலே இருந்து மாற்றப்பட்டு ஆக்கத்துக்காக ஆக்கப்பட்டது. அது என்று ஒலிம்பிக் போட்டியாகி உலகமெங்கும் போற்றப்படுகின்ற மிகச்சிறந்த விளையாட்டு விழாவாக வருடா நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் காண்கின்றோம். இந்த ஒலிம்பிக் போட்டியை முன்னிறுத்தித்தான் பாடசாலைகளிலே எல்லாம் மாணவர்களுடைய உடல் வளத்தை பலப்படுத்துவதற்காக விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பித்தன. இங்கே இப்பொழுது எரிந்து முடிந்து கொண்டிருக்கின்ற இந்த ஐந்து வளையங்களும் உலகில் உள்ள ஐந்து கண்டங்களையும் ஒன்றிணைக்கின்றன. விளையாட்டின் மூலம் இந்த உலகம் ஒன்றிணைக்கப்படும் என்பதனை காட்டுவதுதான் இந்த ஒலிம்பிக் சின்னத்தினுடைய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இதனை மிக சிறப்பாக ஆக்கியிருக்கின்றார் உங்களுடைய விளையாட்டுத்துறை ஆசிரியர். மிக அற்புதமான ஒரு செயற்பாட்டின் மூலம் இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி அந்த ஒலிம்பிக் தீபத்திலே இருந்து இந்த ஒலிம்பிக் வளையங்களை வளையங்களுக்கு தீபம் ஏற்றி வைத்த நிகழ்ச்சி மிகவும் அற்புதமானது. திருமூலர் சொல்வார், உடம்பார் அழியின் உயிரால் அறிவர் திறம்பட மெய் ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் உணர்ந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று. உயிரை வளர்க்க வேண்டும் என்றால் உடம்பு வளர்க்கப்பட வேண்டும். ஆகவே உடம்பு வளர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெ விளையாட்டுப் போட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.